சோஷியல் மீடியா எடுத்துட்டிங்கன்னா நெப்போலியன் அவர்களோட மகன் திருமணம் தான்.
மீடியாக்களை வர வச்சு, நடிகைகளை வர வச்சு பெரிய ஆடம்பரத்தை வந்து எதுக்கு அவர் பண்ணுறாரு? இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், சமூகத்தில் வந்து எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்? இது மாதிரியான பல பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? இன்றைக்கி ஒரு நெப்போலியனால் இப்படி ஒரு திருமணத்தை பண்ணி வைக்க முடியுது. இன்றைக்கி சாதாரண குடும்பங்களில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ சிகிச்சை கூட அந்த பையனை ஆட்டோவில் உட்கார வச்சு கூப்பிட்டு போக முடியாத பல குடும்பங்கள் இருக்குது. அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை வந்து ஒரு சாதாரண புரிதல் ஏன் வந்து நெப்போலியனுக்கு இல்லாமல் போச்சுன்றதாம்மா இங்கே கேள்வி. உங்களுடைய இன்னொரு மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பெண் இருப்பாங்களா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு சொல்லி ஒரு கேள்வி வருது இல்லை. நாலு சவத்துக்குள்ளே உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நீங்கள் பொது வெளியில் கொண்டு வந்து நீங்கள் தானே கொட்டுறீங்க. அப்போ அந்த கேள்வி வரதானே செய்யும். அந்த கேள்வியை நீங்கள் எப்படி தடுப்பீங்க?
சார், இப்போ பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா எடுத்துட்டிங்கன்னா நெப்போலியன் அவர்களோட மகன் திருமணம் தான். எதுக்கு இவ்வளோ ஆடம்பரமாக செலவு பண்ணி திருமணம் பண்ணுறாரு அப்படின்ற விமர்சனமும் பேச்சுக்களும் நிறையா நம்ம கேட்குறோம். அது நீங்கள் எப்படி சார் அதை பார்க்குறீங்க?
மக்கள் பார்க்குற மக்கள் எல்லாருக்குமே எல்லாருடைய ஆசீர்வாதமும் நெப்போலியனுக்கும் இருக்குது, அவங்களுடைய துணைவியாக இருக்குது, அவருடைய மகன்களுக்கு இருக்குது, மணப்பெண்ணான அவங்க மருமகளுக்கு இருக்குது, எல்லாருடைய ஆசீர்வாதமும் அவங்களுக்கு இருக்குது. நாம் அதை வந்து எங்கேயுமே நம்ம அதை குறையாக சொல்லவே இல்லை. நெப்போலியன் அவர்கள் வந்து ஒரு பர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். அப்படி இருக்கும்போது அவர் வந்து இது மாதிரி ஒரு பிள்ளையை பெற்று வளர்த்து அதை வந்து அவர் வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்திருக்கிறாருன்னா அதை யாருக்கும் எந்த விதமான கருத்து வேற்றுமையும் இல்லை. அவர் பாராட்டத்தகுந்த ஒரு மனிதர். ஆனால் வந்து அந்த திருமணம் பண்ணக்கூடிய அந்த முறைகள் இருக்குல்ல, அந்த முறைகளில் எதுக்கு வந்து இவ்வளோ வந்து மீடியாக்களை வர வச்சு, நடிகைகளை வர வச்சு பெரிய ஆடம்பரத்தை வந்து எதுக்கு அவர் பண்ணுறாரு, என்ன உள்நோக்கம் அப்படின்னு ஒரு பார்வை வந்து விழுது. அதை இவர் தவிர்த்து இருக்கலாம். யாரும் அந்த பிள்ளையோ அந்த வந்து குறையாவே சொல்லவே இல்லை. எல்லாருடைய ஆசீர்வாதமும் இருக்குது, பெருமையாக நினைக்கிறோம் நெப்போலியன். அப்படிங்கும்போது ஏன் வந்து சில பேருடைய ஒரு ராங் அட்வைஸாக ஒரு வேலை எதுக்காக வந்து இப்படி பண்ணணும்? முழுக்க முழுக்க ஒரு குடும்ப நிகழ்வு, ஒரு குடும்ப நிகழ்வு வந்து அது வந்து ஏன் வந்து இவ்வளோ ஒரு வெளிச்சம் போட்டு காட்டணும்? இது வந்து எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், சமூகத்தில் வந்து எப்படியான தாக்கத்தை ஏற்படுத்தணும்? இது மாதிரியான பல பிள்ளைகள் வந்து இருக்கிறாங்களே, அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும்? ஏற்கனவே வந்து மனதளவில் உடல் அளவில் வந்து பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு இது மாதிரி எண்ணற்ற பிள்ளைகள், நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிள்ளைகள் வந்து உலகம் முழுவதும் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது அந்த பிள்ளைகளுக்கு வந்து இது எப்படியான ஒரு முன்மாதிரியாக இருக்குமா, அல்லது அவங்க வந்து வந்து மனதளவில் தாக்கத்தை ஏற்படுத்துமான்றதை நம்ம பார்க்கணும். இன்றைக்கி ஒரு நெப்போலியனால் இப்படி ஒரு திருமணத்தை பண்ணி வைக்க முடியுது. இன்றைக்கி சாதாரண குடும்பங்களில் இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ சிகிச்சை கூட அந்த பையனை ஆட்டோவில் உட்கார வச்சு கூப்பிட்டு போக முடியாத பல குடும்பங்கள் இருக்கிறது. ஸோ அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை வந்து ஒரு சாதாரண புரிதல் ஏன் வந்து நெப்போலியனுக்கு இல்லாமல் போச்சுன்றதாம்மா இங்கே கேள்வி.
யாருக்கும் எந்த மனமாச்சரியமும் கிடையாது, யாருக்கும் எந்த வயிற்றெரிச்சலும் கிடையாது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும். ஒரு உங்களுக்கு எதெல்லாம் மகிழ்ச்சி தருதுன்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது வந்து பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு வந்து ஒரு துக்கத்தை தரக்கூடாது இல்லை, துயரத்தை தரக்கூடாது தரக்கூடாது இல்லை, ஏக்கத்தை தரக்கூடாது இல்லை. இன்னும் எண்ணற்ற பிள்ளைகள் வந்து இன்றைக்கி வந்து இதை இந்த காட்சியை பார்க்கும்போது அவங்களுக்கு எப்படி இருக்கீங்க, நமக்கு ஏன் அந்த வாய்ப்புலாம் இல்லை, நமக்கு நம்ம அப்பா வந்து இயலாதவரா, நம்ம அப்பா பணக்காரனாக பிறக்காதனால தான் நமக்கு வந்து இந்த வாய்ப்புலாம் இல்லாத போச்சா, நம்ம அப்பா நம்ம அப்பா ஏழ்மையாக இருக்கிறதுனால தான் நமக்கு இல்லாமல் போச்சா, நமக்கு அப்பா இல்லையா இருந்திருந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு பண்ணியிருப்பார், நமக்கு அம்மா இருந்திருந்தால் நமக்கு இந்த மாதிரி ஒரு இந்த பையனுக்கு கிடச்சது எல்லாமே நமக்கும் கிடச்சிருக்குமே நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா?
கண்டிப்பாக நினைப்பாங்க.
சொல்லு. சில பேர் தவறாக புரிஞ்சுக்கிட்டு ஏதோ எதிர்மறை, நான் மற்றவங்க விமர்சனத்துக்கு நான் உள்ளே போகவே இல்லை. நான் வந்து அவங்க குடும்பத்துடைய வாழ்க்கையோ அந்த தனிப்பட்ட வாழ்க்கையோ நான் போகவே இல்லை. ஆனால் அது சம்பந்தமாக பல கேள்விகள் இருக்குது. ஆனால் அந்த கேள்விகளுக்கு அவங்க தானே பதில் தேடணும், நமக்கு அந்த வேலை இல்லைல்ல.
நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நெப்போலியன் சாருக்கு ஒரு பொண்ணு இருந்து இந்த மாதிரி பையன் இருந்தால் திருமணம் செஞ்சு வச்சிருப்பாங்களா?
கண்டிப்பாம்மா வருமே, அந்த கேள்வி வருமே. இப்போது நீங்கள் தானே அதை வந்து பொது இடத்த கொண்டு வந்து கொட்டுறீங்க. இப்போது நாலு சவத்துக்குள்ளே உங்கள் குடும்பத்துக்குள்ளே நடக்கக்கூடிய ஒரு விஷயத்த நீங்கள் பொது வெளியில் கொண்டு வந்து நீங்கள் தானே கொட்டுறீங்க. அப்போ அந்த கேள்வி வரதானே செய்யும். அந்த கேள்வியை நீங்கள் எப்படி தடுப்பீங்க? நாளைக்கு உங்களுக்கு ஒரு ஒரு மகன் மகள் இருந்து நீங்கள் இந்த மாதிரியான ஒரு பிள்ளை கல்யாணம் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வருது. உங்களுடைய இன்னொரு மகனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரியான பெண் இருப்பாங்களா, அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்களான்னு சொல்லி ஒரு கேள்வி வருது இல்லை. இந்த கேள்விக்கு எதனால் வருது இந்த கேள்வி?
இதையெல்லாம் தாண்டி அவர்களுக்கு குழந்தை பிறக்குமா அப்படின்றத விவாதிக்கிற அளவுக்கு கூட சோஷியல் மீடியா.
அது அது அதுதான்மா நான் சொல்கிறேன். இங்கே சமூகத்தில் நீங்கள் கொண்டு வந்து கொட்டும் போது இது மாதிரி கேள்விகள் அடுத்தடுத்து கேள்விகள் போயிட்டே இருக்கும். நான் அந்த கேள்விக்குள்ளேயே போகிறேன். என் கேள்வி எல்லாமே ஒன்றே ஒன்று தான். இவ்வளவும் ஆடம்பரம் ஆடம்பரம் பண்ணுங்க, இவ்வளோ பிரம்மாண்டம் எதுக்குன்னு கேட்குறேன். இவ்வளோ பிரம்மாண்டம் உங்கள் துறை திரைத்துறை சார்ந்தவங்களே இது மாதிரி எத்தனை பிள்ளைகளுக்கு இருக்குது இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது தெரியுமா? நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் பேசுகிறாங்க. ஒரு காணொலியில் நான் பேசுகிறேன், லட்சக்கணக்கான பேர் வந்து அந்த பார்வையாளராக இருந்தாங்க, ஆயிரக்கணக்கான பேர் லைக் கொடுத்துருந்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அவங்க கிட்டேருந்து ஒரு பத்து பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, பெண்கள் ஃபோன் பண்ணுறாங்க, ரொம்ப நியாயமாக ரொம்ப சரியாக பேசியிருக்கீங்க சார். அப்போ அவங்களாம் அந்த பிள்ளைகள் கிட்ட வந்து பெற்றோர்கள் வந்து இயலாதவங்களாக ஆயிடுவாங்கம்மா. அந்த பையனுக்கு அந்த மாதிரி இருக்குது, ஏன் நீ எனக்கு இந்த மாதிரி நீ பண்ணக்கூடாது, எனக்கு ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கக்கூடாது, எனக்கு ஏன் வந்து இது வந்து நீ இது பண்ணுற, உங்ககிட்ட பணம் இல்லாதனால தான் நான் இப்படி இருக்கிறேன் அப்படின்ற ஒரு பார்வை வருதுல்ல. ஒரு ஏற்கனவே உடல் அளவில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து மனதளவில் பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குல்ல.
இப்போ இது மீடியாவுக்கு வரும்போதுமே தனுஷ் அவர்களை பற்றின நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவர் பார்த்தா அவரே மனதளவில் எவ்வளோ பாதிக்கப்படுவார்.
அதை தான் எல்லாரும் என்கிட்ட கேட்குறாங்க. நான் கேட்டேன்னா அவருக்கே கூட இது வந்து தான் சொன்ன நான் சொல்கிறேன்னு கேட்டேன்னா இது வந்து அவங்க பிரச்சனைமா, இது அவங்கள சமாதானம் பண்ண பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நான் வந்து இது வந்து ஒரு என்ன இன்செக்யூராக ஃபீல் பண்ண மாட்டாரான்னு கேட்டால் இன்செக்யூராக ஃபீல் பண்ண அது அவருக்கு பிரச்சனை. அவங்களுடைய குடும்பத்தில் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து சமன்படுத்த பார்ப்பாங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குது இல்லை. நான் இன்செக்யூர்ன்றது கேட்டினா இது மாதிரி பிள்ளைகள் பல பிள்ளைகள் வந்து பல அமைப்புகளில் வந்து ஹாஸ்டல்களில் வந்து தங்கி படிக்கிற பிள்ளைகள், வாழ்ந்துட்டு இருக்கிற பிள்ளைகள், பல குடும்பங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கிற வீல் சேர்லேயே இருக்கிற பிள்ளைகள் இதை பார்க்க மாட்டாங்களா? சொல்லுங்கள், பார்க்க மாட்டாங்களா? பார்ப்பாங்கல்ல.
கண்டிப்பாக பார்ப்பாங்க.
அப்போ அவங்களுக்கு அந்த இன்செக்யூர் ஃபீல் வருமோ வராதா? தன் தாய் தந்தையர் வந்து இயலாதவர்கள், பணம் இல்லாதவர்கள், அவர்கள் அவர்களால் தான் எங்களுக்கு எனக்கு கிடைக்க வேண்டிய எதையுமே வந்து அவங்களால கொடுக்க முடியல. ஆனால் இவ்வளோ காலம் அந்த பிள்ளையை எப்படியெல்லாம் பராமரித்து பாதுகாத்து வளர்த்துருப்பாங்க. அப்போ அந்த பிள்ளை மனசில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு தவறான ஒரு எண்ணம் வருது இல்லை, அதுக்கு யார் காரணம்? அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இதை வந்து ஆடம்பரமாக கூட நீங்கள் பண்ணிக்கோங்க, ஆனால் இது ஏன் மீடியாவில் கொண்டு வந்து ஒரு பிரம்மாண்டமாக ஒரு ஐப் கொடுக்க பார்க்குறீங்க? நோக்கம் என்ன உங்களுக்கு? உங்களை ஏற்கனவே எல்லாருமே பாராட்டிட்டு தானே இருக்கிறோம். இதுக்கு மேலே நம்ம எந்த ஆராய்ச்சியும் நம்ம பண்ணலாமா? அது தேவையில்லை நமக்கு. நமக்கு வந்து அந்த பெண் அவங்க ஏற்றுக்கிறாங்க, அந்த ஏற்றுக்கிறதுல வந்து மனமும் வந்து ஏற்றுக்கிட்டாங்களா, கட்டாயப்படுத்த, இதெல்லாம் இந்த சர்ச்சையெல்லாம் நமக்கு வேண்டாம். நான் கேட்பது, நான் சொல்வது ஒன்றே ஒன்று தான். இது மாதிரி எண்ணற்ற பிள்ளைகள் இருக்கிறாங்க, பலவிதமான பிள்ளைகள் இருக்கிறாங்க, பலவிதமான வாழ்க்கை சூழலில் வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க. அவங்களுக்கு நீங்கள் சொல்லக்கூடியது என்ன மெசேஜ்? என்ன? தாய் தந்தையரே இல்லாத வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, வீல் சேரில் இருக்கிறாங்க பிள்ளைகள். அவங்களுக்கு நீங்கள் என்ன மெசேஜ் சொல்ல விரும்புறீங்க? நீங்கள் இது வரைக்கும் படிக்க வச்சீங்க, அதெல்லாம் ஓகே. அந்த பிள்ளையை பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி படிக்கணும். அப்போவே அந்த பிள்ளைகளுக்கு ஒரு கேள்வி வரும், நமக்கு இந்த மாதிரி வந்து ஒரு கல்வி நமக்கு கிடைக்காததுக்கு காரணம் நமக்கு வந்து போதிய வசதி வாய்ப்புகள் இல்லை, வருமானம் இல்லை அப்படின்னா. இங்கே பல பிள்ளைகள் வந்து வெளி உலகத்துக்கு போகிறதே சவால். இந்த மாதிரி வீல் சேரில் இருக்கிற பிள்ளைகள் வந்து வெளி உலகத்துக்கு போகிறதே சவால். ஆனால் நீங்கள் அமெரிக்கா, லண்டன், japan இப்படி பறக்கணும், அது அந்த பிள்ளைகளுக்கு அதுவே பெரிய தாக்கம், அதுவே பெரிய தாக்கம்.
ஜப்பான்.
வீட்டை விட்டு வெளியே வர முடியாத வீல் சேரில் இருக்கிற பிள்ளைகள், இருட்டில் இருக்கிற பிள்ளைகளை நான் காட்டுவேன் அவங்களுக்கு. அவங்களுக்கு எந்த மாதிரியான ஒரு தாக்கம் வரும் யோசிச்சு பாருங்க. யாரும் வந்து ரோட்டில் விட்டுறல எந்த பிள்ளையும், அவங்க வச்சு பராமரிக்கிறாங்க. எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுங்களா இந்த மாதிரி பிள்ளைகளை வளர்க்குறதுல. உங்களுக்கு அந்த கஷ்டங்களை வந்து பார்த்தீங்கன்னா எளிமையாக்க முடியும் உங்ககிட்ட பணத்தை வச்சு. அந்த கஷ்டங்களை, உடல் ரீதியான கஷ்டங்கள் நான் சொல்கிறேன், நான் அந்த பிள்ளைகளை சொல்கிறேன், வளர்க்குறவங்களுக்கே சொல்கிறேன், எவ்வளோ சவால் இருக்குது தெரியுங்களா? அந்த சவால்லாம் வந்து பணம் இல்லாதனால தான் ஒரு சவால். பணம் இருந்ததுன்னா அந்த சவால் பாதி சவால் குறைஞ்சிரும். ஒருத்தர் கூட்டு வராரு, ட்ரெயினில் கூட்டு வராரு ஒரு பிள்ளைய, பெண் பிள்ளை தான், இந்த மாதிரியான வந்து ஆட்டிசம் உள்ள பிள்ளைய கூட்டு வராரு. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நிமிஷம் ட்ராவலிங்கில் அந்த பிள்ளை வந்து பெண் பிள்ளைய வந்து அவர் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க தெரியுங்களா? அந்த ட்ரெயினில் வந்து பப்ளிக் மத்தியில் கூட்டு போகிறதுக்கு எவ்வளோ கஷ்டங்கள் இருக்குது தெரியுங்களா அவங்களுக்கு? கையை மடக்கி காலை மடக்கி எவ்வளோ கஷ்டமாக நம்ம பார்த்துருக்குறோம் நம்ம பிள்ளைகளை கூட்டு வரதில். இதே காருன்னு கார்லேயே ட்ராவல் பண்ணலாம், பொருளாதாரம் அந்த அளவுக்கு இருந்ததுன்னா. அவங்க ஏன் ட்ரெயினில் கூட்டு வராங்க? நிறைய இருக்குமா. அதனால் எனக்கு வந்து இதை பேசவே எனக்கு விருப்பம் இல்லை தான். ஆனால் சில பேர் கேட்கும் போது நான் சொல்கிறேன், என்னென்னு கேட்டால், இங்கே யாருக்கு இந்த சில அறிவு கெட்ட முட்டாள்களுக்கு புரியலை நான் சொல்கிறது. இது முழுக்க முழுக்க உங்களுக்கு தனிப்பட்ட குடும்பம், தனிப்பட்ட நடவடிக்கை, தனிப்பட்ட வந்து குடும்ப விவகாரம். நாம் உள்ளே போய் கருத்தே சொல்லலை. ஆனால் நீங்கள் ஒரு பொது மக்கள்கிட்ட கொண்டு வந்து நீங்கள் ஒரு படையலாக நீங்கள் போடுறீங்கல்ல, பிரம்மாண்டத்தை காட்டி, அப்போ அதனுடைய எதிர் விளைவுகள் என்னன்றது பேசித்தானே தீரணும். ஐயோ ஒரு மனசு வலிக்குமே, நம்ம பேசாமல் இருக்க முடியாது. மனசு வலிக்கணுன்றது நமக்கு நோக்கம் கிடையாது. குழந்தைங்களை, மற்ற குழந்தைகளை நீங்கள் பாருங்கள், மற்ற குழந்தைகள் எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும், மனதளவில் தாக்கத்தை ஏற்படுத்துன்றதை பாருங்கள். சொல்லக்கூட தெரியாத குழந்தைகள் நிறைய இருக்குது, பேசக்கூட தெரியாது, வெறும் காட்சியில் மட்டுமே பார்க்குற பிள்ளைகள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களால சொல்லி விவரிக்க முடியாது. அப்போ அவங்களுக்கு எப்படி வலிக்குன்றதை பாருங்கள்.